Hi friends, welcome to Yashika. நம்மளோட விஜய் டிவியில் ரொம்பவே சூப்பராக போயிட்டுருக்க பிக் பாஸ் இந்த சீசனில் வந்து எல்லாரோட பேரண்ட்ஸும் வந்து ரீசெண்டாக தான் என்ட்ரி கொடுத்து போனாங்க. எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்சிருந்த ஒரு எபிசோடு அது அப்படின்னு சொல்லலாம். ரொம்பவே எமோஷ்னலான ஒரு எபிசோடும் கூட. ஆல்ரெடி நான் சொல்லியிருந்தேன், நம்மளோட அர்ச்சனா வந்து உள்ளே போகிறாங்க, அருணை கொஞ்சம் பூஸ்டப் பண்ணுற மாதிரி நாளைக்கு வந்து ஃப்ரெண்ட்ஸோட என்ட்ரி எல்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தேன். நாளைக்கு வந்து நம்மளோட அர்ச்சனா உள்ளே போகிறாங்க அருணுக்கு சப்போர்ட் பண்ணுறதுக்கு. அந்த வகையில் இன்னொரு ஒரு ஹீரோவும் உள்ளே போக போகிறாரு. யார் அவர் அப்படின்றத பிக்கை பார்த்த உடனே கண்டுபிடிச்சிருப்பீங்க. எஸ், நம்மளோட விஷ்ணு விஜய் ப்ரீவியஸ் சீசனோட கண்டஸ்டன்ட் இவர். இவர் பேஸ் பண்ணி தான் சௌந்தர்யாவுமே அங்கே போனாங்க. உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும்னு நினைக்கிறேன். வேற மாதிரி ஆஃபீஸ், ரெண்டு பேருமே நல்ல ஒரு ஃப்ரெண்ட்ஸும் கூட. நாளைக்கு தரமான சம்பவங்கள்லாம் இருக்கும். ரீசெண்டாக ஐஷு அவங்க வந்து போஸ்ட் பண்ணியிருந்தாங்க, so happy for you Vishnu அப்படின்னு சொல்லிட்டு, கெனாட் வெயிட் ஃபார் டுமாரோ அப்படின்னு சொல்லி போஸ்ட் பண்ணியிருந்தாங்க. அப்புறம் தான் டவுட்டு கிளியர் ஆச்சு. அடடா, நம்ம விஷ்ணுவும் சவுண்டும் நல்ல ஒரு ஃப்ரெண்ட்ஸ் ஆச்சே, அதுதான் விஷ்ணு வந்து சவுண்டை பார்க்கறதுக்காக உள்ளே போகிறாரு அப்படின்ட்டு. நாளைக்கு எபிசோட் வந்து சௌந்தர்யாவை பார்க்கறதுக்காக நம்ம விஷ்ணு வந்து பிக் பாஸ்குள்ளே போகிறாரு. நம்மளோட பவித்ராவும் சமந்தா கிரண் வந்து வர அனுப்புங்க அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருந்தாங்க. மேபி அவங்களும் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு நினைக்கிறேன். கன்ஃபார்மாக தெரியல அதை பற்றி. ஆனால் அர்ச்சனாவும் விஷ்ணு விஜயும் கன்ஃபார்மாக போகிறாங்க அப்படிங்கிற மாதிரியான தகவல் வந்திருக்கு. நாளைக்கு எபிசோட் தரமாக இருக்க போகுது. பார்ப்போம், வெயிட் பண்ணி உங்களோட கருத்து என்னன்னு சொல்லுங்கள்.